அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNPSC Group 2 2A எக்ஸாமுக்கான அபிஷியல் ஆன்சர் கீ வந்து விட்டுட்டாங்க. இப்ப யாரெல்லாம் வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது உருவாகியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஏன்னா A to Z detail இருக்கிறது மாதிரி தான் இந்த வீடியோ பதிவு நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால கொஞ்சம் பொறுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த வீடியோ பதிவுல இருக்கு அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். TNPSC Group 2 2A exam அப்படின்றது வந்து எழுதுனதுல இருந்தே நம்மளுக்கு வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம். எழுதுனவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சராசரியா அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் வந்து சராசரியா 80 கொஸ்டின் தான் அடிக்கிறது மாதிரி இருந்துச்சு. ஆனா இங்கிலீஷ், ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாராலையும் வந்து 90 கேள்விகளுக்கு மேல அடிக்கிறது மாதிரி தான் கொஸ்டினுடைய தரம் அப்படின்றது வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து மாணவர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய சலசலப்பு அப்படின்றது இருக்கதான் செஞ்சுச்சு. மேக்ஸை பொறுத்தளவுல காமனா எல்லாருக்குமே 20 கொஸ்டின், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுல 45 கொஸ்டினுக்கு மேல அப்படின்றது மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்கிட்டயும் சொன்ன மாணவர்களும் இதே தான் குறிப்பிட்டிருந்தாங்க. நான் தமிழ்ல 75 கொஸ்டின் தான் சார் எடுத்திருந்தேன், மேக்ஸ்ல 20, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 45. ஆனா என்ன மாதிரியே இருக்கக்கூடிய ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதக்கூடிய மாணவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க 90 எடுத்திருந்தாங்க. அதனால அவங்களுக்கான கட் ஆஃப் அப்படின்றது கூடுதலா இருக்கு அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. சரிங்களா, இதை நம்ம டீட்டெயில் என்ன பார்ப்போம். ஓகேங்களா, இப்ப இதை நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் அப்படின்ற படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு. சரிங்களா, போன குரூப் 4 எக்ஸாம்ல இதே பேட்டர்ன்ல தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, ஓல்டு தமிழ்ல நீங்க ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். நியூ தமிழ்ல இருந்து கொஸ்டின் எடுக்க தான் செய்யறாங்க. சிறப்பு தமிழ்ல இருந்தும் கேள்வி எடுக்கிறத வந்து இன்னமும் அதிகப்படுத்திட்டே போயிட்டு இருக்காங்க. குரூப் 4ல கம்மி எடுத்தாங்க, குரூப் 2 எக்ஸாம்ல வந்து இதை வந்து இன்னும் அதிகப்படுத்திருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா ரிப்பீட்டடா ஒரு 5 கொஸ்டினா இந்த குரூப் 2 எக்ஸாம்லயும் வச்சிருக்காங்க குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா, ஜெனரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவ்வளவு பகுதிகளை நீங்க கவர் பண்ணாதான் அந்த 90, இதுல நம்ம சளைக்காம எல்லாத்தையும் படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த 90+ அப்படின்றத கொஸ்டின் எடுக்க முடியுமா இருக்கு. ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்களுக்கான பாடங்களும் மிக கம்மியானது, அவங்களுடைய சிலபஸும் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாக தான் இருக்கும். சரிங்களா, ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஃபர்ட் நிறைய போட்டாதான் 90+ அப்படின்றது அடிக்க முடியும். ஓகேங்களா, இதான் உண்மை. சரிங்களா, இதே நேரத்துல இருந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கறது வாய்ப்பு இருக்கு. சார் குரூப் 4 எக்ஸாம்ல வந்து எங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷே கிடையாது சார் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா, ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து இல்லாட்டாலும் நிறைய ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜென்ரல் தமிழை மட்டுமே படிச்சு அடிச்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா, ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது பொருட்டு கிடையாது. மேக்சிமம் அந்த மாதிரி நிறைய கன்வெர்ட் ஆகி நிறைய பேர் ஜென்ரல் தமிழ்ல கிளியர் பண்ணி போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஓகேங்களா, அதே மாதிரி பாருங்க, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுல அவங்களுடைய கொஸ்டினுடைய பேட்டர்ன் எவ்வளவு கொஸ்டின்ஸ் அதிகமா எது இதுல கேட்டிருக்காங்க அப்படின்றது இது வந்து ஸ்டாண்டர்டாவே அவங்களால சொல்லவே முடியல. ஏன்னா வந்து அந்த ஏற்ற இறக்கம் அப்படின்றது வந்து எல்லா கொஸ்டின் பேப்பர்லயும் முன்ன பின்ன இருக்க தான் செய்யுது. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுல ஒரு 4 பகுதியில இருந்து தான் அந்த 45 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து அதிகமா இருந்த மாதிரி குறிப்பிடுறாங்க.
சரிங்களா? ஹிஸ்டரியில வந்து ஒரு 18 கொஸ்டின் நம்ம எண்ணி பார்த்ததுல ஹிஸ்டரியில 18 கொஸ்டின் இருந்துச்சு, பாலிட்டியில 11 கொஸ்டின்ஸ், எக்கனாமிக்ஸ்ல 7 கொஸ்டின், யூனிட் 8 யூனிட் 9ல ஒரு 10 கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப இதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 45 கேள்விகள். இதை தவிர்த்து ஜியாகிரபில வந்து 3 கொஸ்டின், சயின்ஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்ல 3 கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில 3 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பாட்டனி சுவாலஜி எல்லாம் அவங்க விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஏன் கேட்கல அப்படின்றது தெரியல. கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் பாத்தீங்கன்னா 4 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் காமனா பார்க்கும்போது, அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா ஸ்கீம்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. சரி, இந்த மாதிரி தான் அவங்க வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல பேட்டர்ன் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்றது புட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான தரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெவின்னு சொல்லலாம். Compare to group 2 2A exam 2022. ஓகேங்களா? 2022ல கொஸ்டினுடைய தரத்தை காட்டிலும் இந்த கொஸ்டினுடைய தரம் அப்படின்றது வந்து குவாலிட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்றதான் தெரியுது. இதனுடைய வெளிப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த எக்ஸாமுக்காண்டி மோதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றது தான். இதன் மூலமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா குவாலிட்டி ஆஃப் கொஸ்டின்ஸை வந்து அதிகப்படுத்திட்டே போறாங்க அப்படின்றத என்னுடைய தாட்டா தோணுது. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப பேர் மோதும் போது காம்படிட்டிவ் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி என்ன பண்றாங்கன்னா குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க அப்படின்றது என்னுடைய தாட்டா இருக்கு. பிரித்தாளும் கொள்கையை பின்பற்றுதா tnpsc அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்க வந்து குரூப் 4 எக்ஸாம் மட்டும்தான் கிளியர் பண்ணி போகணும் அப்படின்றது மாதிரியும், ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் 2 குரூப் 1 லெவல்ல கிளியர் பண்ணி போகணும் அப்படின்றது மாதிரி ஒரு பிம்பத்தை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்றத எங்க தரப்புல சொல்றாங்க. சரி, இது வந்து நம்ம வந்து மேலோட்டமா நான் வந்து சொல்ல விரும்பல, இதுக்கு சின்ன சின்ன ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறாரு அப்படின்னா அவங்களுக்கு போடக்கூடிய மார்க்குகள் பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மார்க்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது மாதிரி தான் சொல்றாங்க. சரிங்களா? ஏற்கனவே எக்ஸாம் எழுதுனவங்க வேல்யூஷன் பண்ணதுக்கு அப்புறம் பேப்பர் வாங்கி பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இது ஒரு சில இது அடிபட்டு போகுது. சரிங்களா? இதெல்லாம் நீங்க தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சமா அதை சரி பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுகோளா நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில எழுந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களா, இல்ல வந்து இந்த பிரச்சனையில அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களா அப்படின்றதான் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியா கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா இவங்க மேலையும் லைட்டா கோவப்படுறாங்க. ஏன் உங்களுக்கு வந்து குரூப் 4ல வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து இல்லாம பண்ணிட்டீங்களே, அதை நாங்க என்னைக்கா சொல்லி காட்டியிருக்கோமா அப்படின்றது மாதிரி சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து உருவாக்குறதுக்கு சின்ன சின்ன காரணங்களை உருவாக்குறதுக்கு இங்க இடம் கொடுக்குறீங்க அப்படின்றத என்னுடைய தரப்பு வேண்டுகோள். சரிங்களா? இந்த இதை நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணி சரிங்களா இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி விடணும் அப்படின்றத எங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து படிக்கக்கூடிய இடம். சரிங்களா? படிச்சு ஒரு போட்டியை உருவாக்கி அதன் மூலமாக ஜெயிச்சு போகக்கூடிய இடத்துல வந்து இதுலயும் சின்ன சின்ன இந்த மாதிரியான ஒரு சச்சரவு வர காரணமா இருக்கலாமா அப்படின்றது எங்களுடைய தரப்பு வேண்டுகோள். இதை நீங்க tnpsc அவர்கள் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுகோள். ஓகேங்களா? இது எல்லாம் நம்ம வந்து ஓரலா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்க கன்சிடர் பண்ணணும், அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? TNPSC group 2 2A இதுக்கான கட் ஆஃப் என்ன? சரிங்களா? இந்த கட் ஆஃப் அப்படின்றது தான் நம்ம என்ன பண்றோம்னா அடுத்து நம்ம மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா அப்படின்றத கன்சிடர் பண்றது. சரிங்களா? இதுக்கு நம்ம வந்து லாஸ்ட் குரூப் 2 2A ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு எக்ஸாம் நடத்துனாங்க பாத்தீங்களா? அந்த எக்ஸாமையும் இந்த குரூப் 2 2A இந்த எக்ஸாம் ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா கம்பைன் பண்ணி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஸ்டினுடைய தரம், இது ரெண்டையும் கன்சிடர் பண்ண போறோம். வேகன்சியை கன்சிடர் பண்ண போறோம். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் என்ன பண்றோம்னா கட் ஆஃப் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். இப்ப 2022 பாத்தீங்கன்னா ஓவராலா வந்த போஸ்டோட எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா 5600 அப்படின்றது. சரி, ஆனா இதுல வந்து ரெண்டையுமே கம்பைன் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அப்ளை பண்ணும் போதும் கம்பைன் பண்ணி அப்ளை பண்றது மாதிரி தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா 2024 குரூப் 2 2A எக்ஸாமை பொறுத்தளவுல ரெண்டையும் செப்பரேட் பண்ணிட்டாங்க. ரெண்டுத்துக்கும் வந்து செப்பரேட் மெயின் எக்ஸாம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. குரூப் 2A எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு மெயின் எக்ஸாம் இருக்கும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா 1820 வந்து குரூப் 2A எழுதுறவங்க, 507 போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா நீங்க விருப்பப்பட்டதை குறிப்பிடலாம் அப்படின்றது மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அதாவது நீங்க குரூப் 2 மட்டும் எழுதுறீங்களா, இல்ல குரூப் 2A மட்டும் எழுதுறீங்களா, இல்ல குரூப் 2 2A ரெண்டுக்கும் சேர்த்து நீங்க அப்ளை பண்றீங்களா அப்படின்றது மாதிரினா ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நம்ம இது பண்றோம். அதே மாதிரி கொஸ்டினுடைய தரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2022 கேட்கப்பட்ட கேள்வியுடைய தரம் அப்படின்றத பாத்தீங்கன்னா இந்த 2024 கேட்கப்பட்ட கேள்வியினுடைய தரத்தை விட கம்மி தான் சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது 2024 டஃப்னஸ் வந்து அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதனால கட் ஆஃப் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்ன பின்ன 5ல இருந்து 6 கேள்விகள் வரைக்கும் டிஃபரன்ஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. சரிங்களா? இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு எப்படி நம்ம குரூப் 2 மெயின்ஸுக்கு வந்து ஷார்ட் அவுட் பண்றாங்க அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணணும்ல, அதை வச்சுதான் நம்ம கட் ஆஃப் வந்து கிரியேட் பண்ண முடியும். சரிங்களா? இப்ப இதை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி வந்து இந்த ரேஷியோ பாத்தீங்கன்னா 1:10 அப்படின்ற ரேஷியோல தான் நம்மளுக்கு வந்து குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள அலோவ் பண்ண போறாங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம் பாத்தீங்கன்னா 1:10 அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் எழுதுறவங்க மட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5000 பேர். ஓகேங்களா? 10 டைம்ஸ் அப்படின்னு தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? 5070 அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதே மாதிரி 1820 10 டைம்ஸ் அப்படின்னு போட்டோம்னா 18,000 அந்த ரேஞ்சில் வரும். ஆனா இதுல ஒரு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 18,000 அப்படின்றதுக்குள்ள இந்த 5000 பேரும் அடங்குவாங்க. ஏன் அப்படின்னா குரூப் 2 எக்ஸாமும் நான் எழுதுவேன், குரூப் 2க்கு ஏவும் வந்து நான் எழுதுவேன் அப்படின்றது மாதிரினா கம்பைன் பண்ணியும் கொடுத்துருப்பாங்க.
அப்படி நிறைய பேர் கொடுக்கறதுனால ஒரு 18,000த்துல இருந்து ஒரு 19,000 பேர் வரைக்கும் தான் இந்த எக்ஸாம்ல வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையா இருக்கும். இதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஒருவேளை குரூப் 4 எக்ஸாமுக்கான வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுனால இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்கு அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்றதா சொல்றாங்க. அப்படி லிஸ்ட் அவுட் பண்ணும்போது குரூப் 2 2Aக்கும் ஏதாவது வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா அதையும் இதுல சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எடுத்தோம் கவுத்தோம் நம்மளால சொல்ல முடியாது. கன்சிடர் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஒரு வேளை ஏத்துனாங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தான். இப்போ 19,000 பேர் எடுக்கிற இடத்துல ஒரு 20,000 21,000 பேரை வந்து உள்ளக்குள்ள அலோவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. ஓகேங்களா? இதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கொஷின் அப்படின்றது வந்து ஆன்சர் கீ எக்ஸாம் எழுதுனதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிப்போச்சு. கொஷின்ஸ் வந்து ஈஸியா இருந்துச்சு அப்படின்றது. இப்ப கொஷின் வந்து பிரைவேட் கீ வந்து போட்டோனே அது ஒரு சின்ன சலசலப்பு. என்ன சொல்லிட்டாங்கன்னா பிரைவேட் கீ போட்டாங்க. ஓகேங்களா? Onlinemania சார்பாக பிரைவேட் கீ போடல, இது சலசலப்பு எப்போதுமே வராதக்கூடியதுதான். சரி, அந்த பிரைவேட் கீ போட்டோன்னு என்ன சொல்றாங்கன்னா எக்ஸாம் எழுதுனா நாங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்லயே நம்ம இது போடுறோம், ஒரு நாள்லயே நாங்க ஆன்சர் கீ கொடுத்துடுறோம். சரிங்களா? ஒரு 4-5 கொஸ்டின் தான் தப்பா தெரியுற மாதிரி இருக்கு, மற்றபடி எல்லாத்துக்குமே எங்களால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுது. ஆனா கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணவங்களால ஏன் வந்து ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஓகேங்களா? சரி, பேச்சு தான் அதோட முடிஞ்சான்னு பாத்தீங்கன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இன்னும் சலசலப்பு அதிகமாயிடுச்சு. என்னன்னு பார்த்தா அதுல ஒரு 10ல இருந்து 12 கொஸ்டின் வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா கொஸ்டின் வந்து நம்ம ஆன்சர் கீ வந்து சேலஞ்ச் பண்றது மாதிரியே இருக்கு. ஓகேங்களா? 10ல இருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே கான்பிடென்ட்டா எல்லாருமே சேலஞ்ச் பண்றாங்க. நம்மளுடைய அகாடமி சார்பாகவும் வந்து சேலஞ்சிங் அப்படின்றது வந்து நம்ம அப்ளை பண்ண போறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்றீங்க, ப்ரூஃப் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து நம்மளுடைய நம்பருக்கு அனுப்பிவிடுங்க ப்ரூஃபை. நாமளும் உங்களுடைய சார்பாக நாங்க அப்ளை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த கொஸ்டின் வந்து சேலஞ்ச் பண்றதுக்கான லாஸ்ட் தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் 30 கொடுத்துருக்காங்க. இன்னொரு 2 தினங்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்றது இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்ப இதன் மூலமாக ஒரு 10 கொஸ்டின் அப்படின்றது எல்லாத்துக்குமே காமனா விழுக போகுது. சரிங்களா? காமனா எல்லாத்துக்குமே 10 கொஸ்டின் அப்படின்றது விழுக போகுது. இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் என்ன பண்றேன்னா அந்த கட் ஆஃப் அப்படின்றத வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? பாத்துக்கோங்க. இது குரூப் 2 2A ரெண்டுக்கு செப்பரேட்டா நான் வந்து கொடுத்துட்டேன். சரிங்களா? குரூப் 2 அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் அப்படின்றவங்க வந்து 157 கொஸ்டின்ஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க தாராளமா அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். பிசி எம்பிசி மேக்சிமம் வந்து ரொம்ப ரேர் தான், ஒன்னு கொஸ்டின் தான் ரொம்ப டிஃபரன்ஸ் ஆகும். அதனால காமனாவே 154 கொஸ்டின்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். பிசி எம்பிசிக்கு மேக்சிமம் வந்து ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் தான் அதிகபட்சம், 2 கொஸ்டின் அதிகம் தான், ரொம்ப அதிகம் தான். ஓகேங்களா? அதனால ரெண்டுக்குமே காமனா 154 கொஸ்டின் வச்சுட்டேன். இதுல இருந்து பாத்தீங்கன்னா பிசிஎம்க்கு வந்து ஒரு 3 கொஸ்டின் கம்மியாகும் அப்படின்றது மாதிரியும், எஸ்சி எஸ்சிஏக்கு வந்து 4 கொஸ்டின் கம்மியாகும், எஸ்டிக்கு வந்து இதுல இருந்து 10 கொஸ்டின் கம்மியாகும் அப்படின்றது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதே இது பிஎஸ்டிஎம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா இதுல இருந்தெல்லாம் ஒரு 10 கொஸ்டினை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஜென்ரல் இருந்து 10 10 கொஸ்டினா எல்லா இதுலயுமே கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா PSTM வச்சுக்கிறவங்களுக்கு இது வந்து அப்ளிகபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்றேன். சரி, அதே மாதிரி குரூப் 2A அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜென்ரல் அப்படின்றதுல வந்து 150 கொஸ்டின், BC MBC இருந்தீங்கன்னா 147 கொஸ்டின், BCM இருந்தீங்கன்னா 3 கொஸ்டின் கம்மியா இருக்கும், SC SCA இருந்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் கம்மியா இருக்கும், ST இருந்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் கம்மியா இருக்கும். PSTM அதே மாதிரிதான் ஒரு 7ல இருந்து 8 கொஸ்டின் உங்களுக்கு வந்து வேரியேஷன் ஆகும் இந்த இதுல இருந்து அப்படின்றது குறிப்பிட்டிருக்கேன். சரி, இது எல்லாமே நான் பாஸ்ட்ல இருக்கக்கூடிய கட் ஆஃப் கொஸ்டினுடைய தரம், சரிங்களா, அதுக்கப்புறம் வேக்கன்சியோட எண்ணிக்கை, இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் இதை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதுல இருந்து பிளஸ்ஸா மைனஸ் ஒரு 2 கொஸ்டின் அந்த லெவல்ல தான் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் தெள்ள தெளிவா சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரேஞ்சில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமா நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்றத நான் குறிப்பிடுறேங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இப்ப இதுக்கான ரிசல்ட் டேட் அப்படின்றதையும் அவங்க வந்து நேத்தே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. டிசம்பருக்குள்ள நாங்க ரிசல்ட் வந்து டென்டேட்டிவ் ரிசல்ட் டேட் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. டிசம்பர் மாசம் கண்டிப்பா நாங்க விட்டுருவோம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு அவங்க சொன்னதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை இந்த டேட் இதுவும் ப்ரிலிம்ஸ் அப்படின்றதுனால மேக்சிமம் விடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? அட் the same டைம்ல வந்து மெயின்ஸ்க்கான எக்ஸாம் டேட்டும் டென்டேட்டிவ் எக்ஸாம் டேட்டும் வெளியிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாசம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதனால நம்மளுக்கு இங்க இருந்து பார்க்கும்போது 10, 11, 12, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 1, ஓகேங்களா, மொத்தத்துக்கு வந்து ஒரு 4ல இருந்து 5 மாசம் அப்படின்றத நம்மளுக்கு வந்து ப்ரிலிமினரியில பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் மெயின்ஸுக்கு நம்ம போறதுக்கான பாசிபிலிட்டி அந்த கேப் பாத்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய 5 மாதங்கள். ஓகேங்களா? நான் சொல்றது 10வது மாசத்துல இருந்தே நான் சொல்றேன். 10, 11, 12, 1, ரெண்டாவதுல வந்து எப்போ வருதுன்னு தெரியல, பிப்ரவரின்னு சொல்றாங்க, அது எப்போ வருதுன்னு தெரியல. அதனால அதுல ஒரு 3 வாரம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படி பாத்தீங்கன்னா 4 மாசத்துல இருந்து 5 மாசம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு டைம் பீரியட் இருக்கு மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு. ஓகேங்களா? அப்ப நீங்க இப்பயே நீங்க அதுக்கான ப்ராசஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இதுல உங்களுக்கு A to Z எந்த எந்த தகவல் எல்லாம் மிஸ் ஆகாம நான் உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? எங்க தரப்புல இருந்தும் TNPSCக்கு சில கருத்துக்கள் சொல்லணும்னு நினைச்சிருந்தோம், அதையும் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிட்டேன். ஏன்னா மாணவர்கள் இது சம்பந்தமா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? நீங்க ஏன் சார் இந்த சம்பந்தமா எதுவும் சொல்ல மாட்டீங்க, வீடியோ போட மாட்டீங்கன்னு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதற்கான ஒரு பதிவா கூட நீங்க இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அட் the same டைம்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 அப்படின்றதுக்கு பாத்தீங்கன்னா 15K vacancy அப்படின்னு சொல்லிட்டு டெலகிராம்ல வந்து குரூப்லாம் கிரியேட் பண்ணி புரட்சி மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? நானும் அதை பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு சைலண்டா இருந்து நான் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அட் the same டைம்ல ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் குரூப் 4 வேகன்சி அப்படின்றத வந்து ஹேஷ்டேக் அப்படின்றத வந்து மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆக்கி முயற்சி பண்ணாங்க. சரி, அந்த முயற்சியினுடைய விளைவு தான் பாத்தீங்கன்னா TNPSC தரப்புல இருந்து என்ன பண்றாங்கன்னா நாங்க இன்னும் கொஞ்சம் வேகன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதற்காண்டி அக்டோபர்ல முதல் வாரத்துல இருந்து 2 வாரங்கள் வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா வேகன்சி எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றதுக்கான அந்த லிஸ்ட் அவுட் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து ஒற்றுமையா இருக்கிறதுனாலதான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? இந்த ஒற்றுமை அப்படின்றது கடைசி வரைக்கும் இருக்கணும். சரிங்களா? போட்டியா மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கணும், நம்மளுக்குள்ள பொறாம இருக்கக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் உங்ககிட்ட தெளிவா எடுத்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அட் the same டைம்ல குரூப் 4க்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப அவங்க சொன்னதுபடி பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம வச்சதுனால கொஞ்சம் டேட் வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. மேக்சிமம் 2024ல வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? 2024ல கண்டிப்பா நம்மளுக்கான ரிசல்ட் அப்படின்றது கம்பல்சரி வந்துருங்க. நம்மளுக்கு வந்து குரூப் 4, அடுத்த குரூப் 4 எப்போ வரும் அப்படின்றது ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா 2025ல நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா நம்மளுக்கு 2025ல குரூப் 4க்கான நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா 2026ல ஸ்டார்டிங் ஒரு 4 மாசத்துக்குள்ளே நம்மளுக்கான எலெக்ஷன் வந்துரும். ஓகேங்களா? எம்எல்ஏ எலெக்ஷன் வந்துரும். அடுத்த சிஎம் செலக்ட் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அதனால சரிங்களா வாக்குகளை வாங்கணும் அப்படின்ற ஒரு இருக்கு. ஏன்னா 20 லட்சம் பேர் குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்றாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே வாக்கு. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப 2025ல ஒரு வேக்கண்ட் வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கான வாக்குகளா மாறும் அப்படின்றதுனால இதை வந்து தலைவர்கள் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்றதுனால 2025ல குரூப் 4 வந்து வரதுக்கான பாசிபிலிட்டி 99% இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதனால இப்பயே நீங்க குரூப் 4 வந்து படிக்கிறதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. சரிங்களா? இதை தவிர்த்து குரூப் 4க்கு மாணவர்கள் நிறைய பேர் ஸ்டடி பிளான் போடுங்க போடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா அதுக்கான ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. மேபி 2 or 3 டேஸ்ல உங்களுக்கான டைம் டேபிளோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.